NoyyalAndrumIndrum ஆவணப்பட வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் திருமிகு அகில் ரத்னசாமி அவர்கள், தலைவர் நிட்மா அண்ட் ஜீவநதி நொய்யல் சங்கம் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
விழாவிலே கலந்து கொண்டிருக்கின்ற உங்கள் அத்தனை பேருக்கும் வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நொய்யல் ஆவணப்பட வெளியீட்டு விழா மிக சிறப்பாக இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 70 ஆண்டுகளுக்கு முன்னால் நொய்யல் நதியிலே தண்ணீர் எப்போதும் ஓடிக்கொண்டிருக்கும். நான் சிறு வயது, 6 வயது 7 வயது இருக்கும் போது, எனக்கு இப்போது 77 வயது. நொய்யல் நதி கரையிலே தான் எங்களுடைய தோட்டம். நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் நொய்யல் நதி கரையை ஒட்டித்தான். 70 ஆண்டுகளுக்கு முன்னால் தண்ணீர் எப்போதும் ஓடிக்கொண்டிருக்கும். மழை காலத்திலே அதிகமாக வெள்ளம் வரும், வெயில் காலத்திலே குறைந்துவிடும், அவ்வளவுதான். ஆனால் தண்ணீர் ஓடிக்கொண்டுதான் இருக்கும். படத்திலே காட்டினார்கள். பேசிய பெரியவர் ஒருவர் சொன்னார், 76 பெரிய தண்ணீர் வந்தது, 79 அப்படி இல்லை, அதிகப்படியான தண்ணீர் வந்தது 1956ஆம் ஆண்டு. நொய்யல் நதிக்கரை திருப்பூரிலே இருக்கின்ற பிள்ளையார் தடை குமாரசாமி கல்யாண மண்டபம் எல்லை வரை வந்தது 1956. அப்போது எனக்கு 8-9 வயது. அந்த 56 அப்போ வந்த தண்ணி தான் என்னுடைய வாழ்ந்த. அதுக்கு மேல தண்ணி வரல. திருப்பூர் நகரத்துக்குள்ள பெரும் பகுதி அழிச்சிருச்சு. அந்த அளவுக்கு பாதிப்பு உண்டானது. அதற்கு பின்னால 76 நவம்பர் மாதம் 24ஆம் தேதி ஒரு பெரிய வெள்ளம் வந்தது. அதுவும் திருப்பூர்ல பல இடங்களில் சேதங்களை உண்டு பண்ணிச்சு. திருப்பூர் மட்டுமல்ல, எல்லா பகுதியிலையுமே. அப்ப அந்த நீருடைய அளவு அதிகபட்சம் வந்து 21,000 கன அடி வந்தா பாலத்துக்குள்ள போய் தண்ணி போயிடும், கரைக்கு போகாது. முன்னெல்லாம் ஆறு உங்களுக்கு மேல. சமீப காலத்துல இந்த 25 வருஷத்துல நாங்க எடுக்கிற முயற்சியில ஆற்றை கொஞ்சம் பள்ளம் பண்ணி கரைகளை வலுப்படுத்தின பின்னாடி இப்போ ஒரு 20 ஆண்டுக்கு முன்னால வளம் பாலம் ஒரு பாலம் கட்டணும். அது கட்டும் போது டிசைன் பண்ணும்போது 20,000 கனஅடிக்கு வளர்மதி பாலம் இருக்குது, அதை விட 2,000 கனஅடி சேர்த்து 22,000 கனஅடி போற மாதிரி பாலம் கட்டணும். அதுக்கு பிற்பாடு அவ்வளவு பெரிய தண்ணியும் வரல. ஆற்றை நாங்கள் ஆழப்படுத்திட்டோம், அகலப்படுத்துற உயரப்படுத்திட்டோம். இப்ப வந்து எவ்வளவு தண்ணி வந்தாலும் திருப்பூர் நகரத்துக்குள்ள எந்த இடத்துலையும் மேட்டில் தண்ணி போகாது. அந்த அளவுக்கு நாங்கள் பாதுகாப்பு பண்ணிட்டோம். சொன்னாங்க சாயப்பட்ட தண்ணி சாவப்பட்ட தண்ணி, உண்மைதான். ஒரு காலத்துல அப்படித்தான் இருந்துச்சு. ஆனா இப்போ சாயப்பட்டெல்லாம் ஜெண்டலி பண்ணியாச்சு, ஜீரோ அடிச்சாச்சு. ஏதாவது ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும். யாராவது ஒரு 100 பேர் இருக்கிற இடத்துல 1 2 3 கம்பெனிகள் வந்து தவறாம இருப்பாங்க. அவங்க திருத்த முடியாது, காலம் தான் திருத்தணும். மற்றபடி இப்போ வந்து நல்லா இருக்கு.
சமீபத்துல தமிழ்நாடு கவர்மெண்டுடைய பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் எனக்கு ஃபோன் பண்ணார். நான் வரத்துப்பாளையம் டேம்ல போட்டுருக்க கேஸை எப்படி பண்ணலாம், வித்ட்ரா பண்ணிட்டாக்கா தண்ணியை தேக்கலாம்னு சொன்னார். நான் சொன்னேன், கேஸை நாங்க போடல, கரூர் விவசாயிகள் போட்டாங்கன்னு அந்த ஹைகோர்ட்ல அந்த கேஸ் நம்பர் எடுத்து கொடுத்து பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் கொடுத்துருக்கிறேன். இப்போ நீங்க சொன்ன மாதிரி 5000 6000 டிடிஹெச் இல்லை, இப்போ 1800 தான் இருக்கு. இது விவசாயத்துக்கு பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத அரசு முடிவுக்கு வந்துட்டாங்க. ஆனா கோர்ட்டு தான் அதை தீர்மானிக்கிறதுனால அதனுடைய நடவடிக்கை இப்போ வெளில போயிட்டு இருக்குது. இது உங்க தகவலுக்காக சொல்றேன். அப்போ நதியை சீரமைக்கிறதுக்காக 2000லேயே நாங்கள் ஒரு திட்டமிட்டோம். அந்த திட்ட பிரகாரம் மத்திய சர்க்கார்கிட்ட textile centre infrastructure development scheme ஒரு ஸ்கீம்ல நானும் டி சங்க தலைவர் சக்திவேல் சேர்ந்து முயற்சி பண்ணி அப்பவே ஒரு 20 கோடி ரூபாய் சாங்ஷன் பண்ணி எப்படியெல்லாம் பண்ணலாம்னு திட்டம் போட்டோம். அது சில காரணங்களால நிறைவேற்றப்படுற தருணத்துல தடைபட்டு போச்சு. இருந்தாலும் அது நிறுத்தாம தொடர்ந்து பண்ணிட்டு வர்றோம். நாங்க ஐயா அப்துல் கலாம் ஐயா இறந்தப்போ ராமேஸ்வரத்துல ஒண்ணு கூடணும், அந்த அடக்கம் பண்ணும்போது பண்ணிட்ட கூடணும். அப்போ சிறுதுளி அமைப்புன்னு வனிதா மோகன் வந்திருந்தாங்க அவங்க டீமோட. இந்த ஜீவநதி நொய்யல் சங்கத்துடைய எங்க டீம் அங்க போயிருந்தோம். நானே எங்க செக்ரட்டரி ராஜா உட்பட நாங்க 10 பேர் போயிருந்தோம். அடக்கம் பண்ணி முடிச்சுட்டு அந்த வைப்ரேஷன்ல என்ன பண்ணலாம்னு ஒரு முடிவெடுக்கும் போது 156.6 கிலோமீட்டர் நீளமுள்ள ஒட்டுமொத்த நொய்யலையும் தூர்வாரி சுத்தப்படுத்தலாங்கிறத அன்னைக்கு ராமேஸ்வரத்தில் எடுத்த முடிவை இன்னும் அமல்படுத்திட்டு தான் இருக்கோம். வந்த வேகத்துல ஒரு ஃபெடரேஷன் ஃபார்ம் பண்ணோம் 4 ஃபெடரேஷன். அதுல சிறுதுளி கோயம்புத்தூருக்கும், திருப்பூருக்கு ஜீவநதி நொய்யலும், ஒளிரும் ஈரோட்டுக்கும், நொய்யலை காப்போம்னு கரூர் அமைப்பு, 4 அமைப்பு சேர்ந்து ஒரு ஃபெடரேஷனை ஸ்டார்ட் பண்ணி அந்த ஃபெடரேஷனுக்கு CR Saminathan தலைவராக போட்டு நடத்திட்டு வந்தோம். நபார்ட் பேங்க் மூலமா ஒரு பெரிய திட்டத்தை போட்டு இந்த 156 கிலோமீட்டர் தூய்மைப்படுத்துற பணியை ஆரம்பிக்கலாம்னு போதுதான் இந்த கொரோனா வந்தோன்னா அது நின்று போச்சு. இல்லை 800 கோடி ரூபாயில் அந்த திட்டம் ஒரு லெவல் கொண்டு வரலாம்னு பேசிட்டோம். ஆனா கொரோனா நின்ன பின்னாடி அது பண்ண முடியல. இப்போ ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தை ஓரளவுக்கு படுத்தி இருக்கிறாங்க. இப்ப வந்து மத்திய சர்க்காரும் மாநில சர்க்காரும் நடந்தாய் வாழி காவேரி அப்படிங்கிற ஒரு திட்டத்துல இந்த நொய்யல் நதியை தூர்வாடுற பணியை ஆரம்பிக்கிறாங்க. அந்த நடந்தாய் வாழி காவேரிங்கிற திட்டம் திருச்சி ஹெட் குவார்டர்ஸா வச்சிருக்காங்க. அது வந்து மத்திய நிதி ஆதாரத்தோட செயல்படுற அமைப்பு. அது காவிரி நதியினுடைய துணை நதிகளான நொய்யலுக்கு சேர்ந்து அதில் நிதி ஒதுக்கீடு பண்றாங்க. அதனால அந்த திட்டங்கள் இப்ப மெல்ல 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 அமல்படுத்தி எந்தெந்த ஊர்ல எந்தெந்த இடத்துல நொய்யல் நதியில சாக்கடைகள் கழிவுகள் நொய்யல கலக்குதோ அங்கெல்லாம் அதை தடுத்து நிறுத்தி பியூரிஃபை பண்ணி STP போட்டு தண்ணி விடுறதுக்கான திட்டங்களை செயல்படுத்தக்கூடிய நடவடிக்கையை எடுத்துட்டாங்க. அது படிப்படியா இப்ப நடந்துட்டு இருக்கு. திருப்பூர்லயும் நடக்குது, கோயம்புத்தூர்லயும் பண்றாங்க. இன்னும் எல்லா இடத்துலையும் எல்லா பஞ்சாயத்துகளையும் பண்றதுக்கான ஏற்பாடுகளை பண்ணிட்டு இருக்கு. அதுக்கான தலைமையகம் திருச்சியில வச்சு பண்ணிட்டு இருக்கோம். இப்ப இந்த படத்தை எல்லாம் பார்க்கும்போது நாங்க நொய்யல் நதிக்கரையில மேல கல்குத்தி மலையில வருஷத்துல 356 நாள் தண்ணி வருது வருஷம் முழுக்க. அதையெல்லாம் சோதனை பண்ணி பார்த்துட்டு தான் நாங்கள் சங்கத்துக்கு பேர் வைக்கும் போதே ஜீவநதி நொய்யல்னு சங்கம் வச்சோம். எல்லாம் சொன்னாங்க, நிற்காத ஓடுற நதிக்கு தானே ஜீவநதி, நீங்க எப்படி ஜீவநதின்னு நிற்கிறீங்கன்னு நிறைய கேள்விகள் வந்தப்போ சொன்னேன். ஜீவநதிங்கிற எங்க கனவு ஒரு காலத்துல இருந்துச்சு. இப்ப கோயம்புத்தூருக்கு சிறுவாணி பில்லூர் தண்ணியெல்லாம் அத்திக்கடவு தண்ணியை பயன்படுத்துறோம். எத்தனை கோடி லிட்டர்? 200 MLD litre தண்ணி பயன்படுத்துறோம். அதை பியூரிஃபை பண்ணி 100 விட்டாலே போதும் கோயம்புத்தூர்லேருந்து ஓடும். திருப்பூர் அதே மாதிரி பவானி மேட்டுப்பாளையம் திட்டங்கள் இருக்கு. அதுல வர திட்டத்துல 140 கோடி MLD ஒரு 70-50% பண்ணா கூட அந்த தண்ணியை உள்ள விடலாம். அப்ப பவானியிலிருந்து வர பூமிக்கடியில வர நதி, மேட்டுப்பாளையத்திலிருந்து கல்லாத்து தண்ணி, பவானி ஆத்து தண்ணி, மேட்டூர் தண்ணி எல்லாமே பூமிக்கடியில வந்து கோயம்புத்தூருக்கும் திருப்பூருக்கும் வருது. அதை சுத்தப்படுத்தி திரும்ப நல்ல தண்ணியா விடும்போது வற்றாத ஜீவநதியா ஓட போகுது. இந்த திட்டங்கள் மெல்ல மெல்ல அமல்படுத்திட்டு இருக்காங்க. நாங்களும் ஆர்வலர் நினைக்கிற ஸ்பீடுல யாரும் இல்லை, ஓரளவு செஞ்சுட்டு தான் இருக்கிறோம். காரியம் நடந்துட்டு இருக்கு. ஆக திட்டங்கள் வந்து நிறைய போட்டிருக்கு, நிறைய செஞ்சிருக்கு. இப்ப இந்த ஆவணப்படத்தை பார்த்த மாதிரி நானும் நிறைய படங்களையும் தயார் பண்ணோம், புத்தகத்தை கூட கொண்டு வந்திருக்கிறேன். இப்ப இதுல ஆர்வம் உள்ளவங்க, நொய்யலை பத்தி தெரிஞ்சுக்கணுங்கிறவங்க, இப்ப எங்கிட்ட புத்தகம் இருக்கு, நீங்க வாங்கிட்டு போகலாம். காரணம், ஒரு நதியை சீரமைக்கிறதுங்கிறது ஒரு நாள் வேலை இல்லைங்க. எத்தனையோ ஆக்கிரமிப்புகள், அதுல பல பிரச்சனைகள் இருக்கும். அதையெல்லாம் நிவர்த்தி பண்ணணும். நிறைய குடியிருப்பு, சாதாரண மிக மிக சாதாரண மக்கள் குடியிருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நாங்க எவ்வளவோ சிரமப்பட்டு வீடுகளை செதுக்கி எடுத்திருக்கோம். அவங்களுக்கு வேற வேற விதமான இடங்கள்ல இடங்களை கொடுத்துருக்குறோம். இப்படியெல்லாம் பண்ணி பண்ணி தான் பண்ணியிருக்கோம். ஆகவே இந்த சீரமைப்பு பணியை கோயம்புத்தூர்ல சிறுதுளி பண்ற மாதிரி திருப்பூர்லயும் நாங்கள் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஈரோட்டில் பண்றாங்க. ஈரோட்டில் பெரும்பகுதி நொய்யல் கம்மியா போகுது. கரூர் விவசாயிகள் அதை அனுபவிக்கிறாங்க. 20,000 ஏக்கர் பாசனம், நொய்யல் நதியோட பாசனம் இப்ப அருமையா நடந்துட்டு இருக்கு கரூர்ல. ஆனா அவங்களுக்கு சாயத்தண்ணி போனது ஒரு காலத்துல உண்மைதான். இனிமேல் ஒரத்துப்பாளையம் டேம் கூடிய விரைவில் தண்ணி தேக்கக்கான வாய்ப்பு வரும். அந்த வாய்ப்பு மட்டுமல்ல, நொய்யல் நதிங்கிறது ஒரு புனித நதியா மாறுறதுக்கான காலம் நெருங்கிருச்சு. என்னுடைய புத்தகத்தை ஆர்வம் உள்ளவங்களுக்கெல்லாம் இப்ப நான் கொடுத்துட்றேன். நொய்யலை பற்றிய சிந்தனைகள் எங்க மனசுல எப்போ ஓடிட்டு தான் இருக்கும். அப்துல் கலாமுடைய நினைவில் நாங்கள் எடுத்த முடிவை இன்று இல்லை நாளை இல்லை இன்னும் 2 வருடங்களுக்குள்ள கண்டிப்பா செஞ்சு முடிச்சு 156 கிலோமீட்டர் நொய்யல் தூய்மையாகி வற்றாத ஜீவ நதியாக நொய்யல் ஓடத்தான் போகுது. உங்கள் கனவு நனவாகத்தான் போகுதுன்னு கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.